வணக்கம். செல்வகுமாரின் நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 12 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மே 12 மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை தொடங்கும் என்று அறிவித்தபடி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கும் என்று அறிவித்தபடி தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தை ஒட்டியுள்ள ஈரோடு மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கர்நாடக எல்லையோரமும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. சத்தியமங்கலத்திற்கும் மேட்டுப்பாளையத்திற்கும் இடையே பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதி, பவானி சாகர் அணைக்கட்டு பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது இப்பொழுது. அதே போல ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் பவானிக்கு வடக்கே கர்நாடக எல்லையோர பகுதிகளில், தூக்கநாயக்கம்பாளையத்துக்கு வடக்கே கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. இப்படி ஈரோடு மாவட்டத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை இன்றைக்கு மாலையில மேலும் படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும். இந்த அறிவிப்பு வழங்கி கொண்டிருக்கிற நிலையில கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் வடக்கு பாசக்குட்டை ஊரிலே 4:30 மணி அளவிலே லேசான மழைப்பொழிவு தொடங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மேலும் பரவலாகும். இன்றைக்கு தான் தொடக்கம். இன்றைக்கு தான் 12ஆம் தேதி. நேற்றைக்கு முன்தினம்லாம் பெரிதாக மழை இருக்கான்னு சொன்னோம். நாம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் சில தேதிகள்லாம் சொல்லியிருந்தோம். 2ஆம் தேதி மழைன்னு சொன்னோம், அடுத்தது 12ஆம் தேதி மழைன்னு சொன்னோம், அடுத்தது 22ன்னு சொன்னோம். இதுல தான் தொடக்கமாக இருக்கும். ஆக 2ஆம் தேதி உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டம்லாம், நீலகிரியெல்லாம். அடுத்தது இன்றைக்கு 12ஆம் தேதி மழைன்னு சொல்லலாம், தொடங்கிவிட்டது மழை. ஆக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், அவினாசி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல மேட்டுப்பாளையத்திலிருந்து அப்படியே மேற்கே மருதமலை, நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் குன்னூர், கோத்தகிரி, மஞ்சு மற்றும் உதகமண்டலம், கோத்தகிரி, பைக்காரா, அப்படியே பந்தலூர், கூடலூர் வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா ஏற்கனவே வடக்கு சரிவிலையும் தொடங்கியிருக்கு, கர்நாடகா சரிவிலையும் தெற்கு சரிவிலையும் தொடங்கியிருக்கு.
கிழக்கு சரிவுலையும் தொடங்கியிருக்கு. இது நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பது மட்டுமல்லாமல் அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் கொடுக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி வால்பாறை பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த மழைப்பொழிவு வால்பாறை பகுதி மழைப்பொழிவும் அப்படியே வால்பாறையிலிருந்து தெற்கே திருமூர்த்தி பகுதிகளுக்கும் அப்படியே அதாவது உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு தான் தொடக்கம். இன்றைக்கு பெருசாக பரவலாக எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மழை ஓரளவு கிடைக்கும். ஆனால் பாலக்காட்டு கணவாய்க்கு இன்னைக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? பாலக்காட்டு கணவாய் என்பது அந்த பாலக்காட்டிலிருந்து தாராபுரம் வரைக்கும் உள்ள அந்த நேர்கோடு, அந்த இடத்துக்கு இன்றைக்கு கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் நீலகிரி ஈரோடு மாவட்டத்தோட பவானி சாகர், அந்த ஈரோடு கர்நாடக எல்லையோரம் மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, திருப்பூர் தெற்கு, இந்த இடத்துல மழைப்பொழிவு கிடைக்கும் இன்றைக்கு. நாளை கண்டிப்பாக இன்றைய பரப்பை விட நாளை கூடும். இன்றைய பரப்பை விட நாளை பரப்பில் கூடும். அதாவது 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை பாலக்காட்டு கணவாயோட அந்த காற்று பகுதிக்கு கொஞ்சம் நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. 14ஆம் தேதி கண்டிப்பாக பாலக்காட்டு கணவாய்க்கு மழை இருக்கு. 14ஆம் தேதி புதன்கிழமை பாலக்காட்டு கணவாய் உட்பட, அதாவது நெகமம், கருமாபுரம், காட்டுப்பட்டி உட்பட பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அப்படியே பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், அப்படியே சென்னிமலை, பெருந்துறை, அப்படியே ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாநகர பகுதி, சூலூர், சுல்தான்பேட்டை மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை, அப்படியே முக்கோணம், ஆறுவேலூர், அப்படியே பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, அப்படியே தாராபுரம் வரைக்கும் வரக்கூடிய 14ஆம் தேதி வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒதுக்கி தான் பெய்யும். வாய்ப்பு இருக்கு, ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியா பெய்யாது. ஆனால் வாய்ப்பு இருக்கு, கூடுதல் வாய்ப்பு இருக்கு. 14ஆம் தேதி கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல். ஆனால் இந்த பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் வடக்கையும் தெற்கையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரிக்கு பரவலாக கொடுக்கும், ஈரோடு வடக்கு பரவலாக கொடுக்கும், கோயம்புத்தூர் வடக்கு கொஞ்சம் பரவலாக கொடுக்கும், வால்பாறை பரவலாக கொடுக்கும், கொடை அந்த உடுமலைப்பேட்டை தெற்கு கொஞ்சம் பரவலாக கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு உடுமலைப்பேட்டை வடக்கு வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வால்பாறையிலிருந்து வடக்கு வரும், கொஞ்சம் கொஞ்சமாக மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக அவினாசிலேருந்து பல்லடம் வரும். அப்புறம் ஒரு நாள் 14ஆம் தேதி 15ஆம் தேதி கொஞ்சம் பரவலாக கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 14ஆம் தேதி கொஞ்சம் பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கும் கொடுக்கும். பிறகு 15ஆம் தேதி 14ஆம் தேதி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. பாலக்காட்டு கணவாய் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி தாராபுரம், அதையும் தாண்டி அரவக்குறிச்சி வரைக்கும், அது கரூர் மாவட்டம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பெரியப்பட்டி, உப்பாறு அணைக்கட்டு பகுதி, அதே போல் உடுமலைப்பேட்டை, அப்படியே மடத்துக்குளம், குங்காவி போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதே போல் ஒட்டுமொத்தம் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவுன்னா அது வரக்கூடிய 14ஆம் தேதியாக அமையும். அன்றைக்கு தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். அப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குதுன்னா கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலாகவும் கனமழை பொழிவாகும் என்பதுதான் அறிக்கை. எங்கே கனமழை பொழிவாகும்? வடக்கையும் தெற்கையும் கனமழை பொழிவாகும். கணவாய் பகுதிகளில் அளவான மழை பொழிவு இருக்கும். அதில் கூட கனமழை பொழிவு கூட கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமை 14ஆம் தேதி. இந்த 14ஆம் தேதி மழையை விட 15ஆம் தேதி இன்னும் பரப்பில் கூடுங்க. 15ஆம் தேதி இன்னும் பரப்பில் கூடியிருக்கும். 15, 16, 17ன்னு பாலக்காட்டு கணவாய் உட்பட நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை இருக்கும். ஆனால் இந்த பாலக்காட்டு கணவாயில், அதாவது இன்றைக்கு தேதி 12ஆம் தேதி, இந்த இன்றிலிருந்து இன்றைக்கு இன்னும் 18 நாள் இருக்குது இந்த மாதத்தில். சரி, இந்த 2 நாளாக குறைச்சிட்டா கூட 16 நாள் இருக்குது தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு. இந்த 30ஆம் தேதி 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வந்து 28, 27 சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து 30, 31 அதில் எந்த மாற்றமும் இல்லை சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் மழை இருந்துகிட்டே இருக்கும். சில நாள் சில இடங்களில் எல்லா நாளும் மழை இருக்கும். சில நாள் 15 நாள் மழை இருக்கும். சில நாள் சில இடங்களில் 16 நாள், 13 நாள், 12 நாள் இருக்கும். இந்த பாலக்காட்டு கணவாய்க்கு குறைஞ்சது ஒரு 5 நாள் நல்ல மழை இருக்குங்க. 5 நாள் பெய்வது பெரிதல்லவா காற்று பகுதிக்கு. ஆகவே பாலக்காட்டிலிருந்து தாராபுரம் வரைக்கும் உள்ள அந்த அப்பாஜி கவுண்டன்பதி, அப்படியே பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, வழுக்குப்பாறை, அப்படியே நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அப்படியே காமநாயக்கம்பாளையம், கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய காமநாயக்கம்பாளையத்திலிருந்து அப்படியே அரவக்குறிச்சியோட, அதாவது கரூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் திருப்பூர் மாவட்ட பகுதிக்கு உப்பாரணிகள், அதே போல் குண்டடம் பகுதிக்கும் மழைப்பொழிவு ஒரு 4-5 நாட்களாவது கொடுக்கும். இந்த மே மாதத்தில் 4-5 நாட்கள் கொடுக்குங்க. பல இடங்களில் 7 நாள் கொடுக்கும், சில இடங்களில் 10 நாள் கொடுக்கும். 10 நாள்னா 10 நாள் முழுவதும் பெய்யாது, 6 மணி நேரம் 1 மணி நேரம் பெய்யும். எந்த நேரமும் பெய்யும். நள்ளிரவு அதிகாலை கூட சில இடங்களில் பெய்யும். மழை வாய்ப்பு எந்த நேரமும் பெய்யலாம். பெரும்பாலும் மதியத்தில் தொடங்கி அதிகாலை வரைக்கும் இருக்கும். காலையும் சில இடங்களில் நீடித்தால் காலை விலகிவிடும், மீண்டும் மதியம் தொடங்கும். புரியுதுங்களா? நல்ல ஒரு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை போலவே அமைந்திருக்கும். இது ஒரு வித்தியாசமான வானிலையாக இருக்கும். இது பெய்தால் தென்மேற்கு பருவமழை குறைவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமெல்லாம் வேண்டாம். தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் நல்ல மழை இருக்கும் போது இந்த கோடை மழையே உங்கள் அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கோடை மழையே கணிசமான மட்டத்தை அணைகளை நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூலையில் எல்லா அணையும் நிரப்பிடும். ஆகவே நல்ல மழை இருக்கு, கவலைப்படாதீர்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழை நீரை சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திருங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நல்லா புரிஞ்சுங்க. ஒதுக்கி ஒதுக்கி தொடக்கம் தான் இன்னைக்கு. நாளைக்கே பாலக்காடு கடை வேலை எதிர்பார்க்காதீங்க. இந்த மாத இறுதிக்குள்ளே 4 நாள் 5 நாள் பெய்யும்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த அமையும். 14ஆம் தேதி 15, 16 கூடுதல் வாய்ப்பு இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.